Hello world, அனைவருக்கும் வணக்கம். நிறைய விஷயங்கள், அதாவது corporate Kurukshetra, corporate Ramayana, body language அப்படி நிறைய புத்தகங்கள் நம்ம வந்து கார்ப்பரேட் ரிலேட்டடாக பார்க்குறோம், படிச்சிருக்கோம், எழுதியிருக்கோம். அநேகமாக எல்லாமே நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிட்டு வரவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். இதே மாதிரி சிமிலராக இருக்கக்கூடிய சில விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாணக்கியருடைய அர்த்த சாஸ்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சாணக்கிய நீதிப்படி வெற்றிக்காக ஒரு அஞ்சு விஷயத்தை வந்து ஃபாலோ பண்ணுறவங்க வாழ்க்கையில் தோல்வியே அடைய மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாரு. சரி, அது என்ன அஞ்சு விஷயம், அப்படி சாணக்கிய அர்த்த சாஸ்திரத்தில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஏன்னா நம்ம மானிட்டைஸ் பண்ணுறதுக்கு இன்னும் கொஞ்சம் நாள் தான் இருக்குது. உங்களோட தொடர்ந்து நீங்கள் தந்த ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. ஒரு லட்சம் பார்வைக்கு மேலே போயிட்டுருக்கு நம்முடைய சேனல். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். சாணக்கியரின் கொள்கை இந்த சமூகத்தின் அதன் தாக்கத்தை செலுத்தி வருகிறது சொல்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்துன்னு சொல்ல முடியாது. சாணக்கியரின் கூற்றுப்படி சில விஷயங்களை தினமும் செய்தால் லட்சுமி தேவியின் அருள் எப்போதும் நம்முடன் இருக்குன்னு சொல்கிறாரு. சாணக்கியர் கூற்றுப்படி லட்சுமி தேவியின் ஆசீர்வாதத்திற்கு நாம் தினமும் இவற்றை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லும்போது என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பாயிண்ட் பை பாயிண்டாக சொல்கிறேன். ஆச்சாரிய சாணக்கியர் பல நூல்களை இயற்றினார். அதில் மிகவும் முக்கியமானதான் சாணக்கிய நீதி. அதில் மக்களின் வெற்றிகரமான வாழ்க்கை தொடர்பான பல விஷயங்களை பற்றி தகவல்களை கூறியுள்ளார். ஆச்சாரிய சாணக்கியரின் கொள்கைகள் நவீன காலத்திலும் மக்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது. சாணக்கிய நீதியில் கூறியுள்ளபடி வெற்றி அடைய ஒரு நபர் வாழ்க்கையில் சில விஷயங்களை பின்பற்ற வேண்டும். ஒருவன் பெரிய வேலைகளை செய்து பிறர் நலனில் அக்கறை செலுத்தினால் அவர் வெற்றி பெறுகிறார். வெற்றிக்கு சாணக்கியர் கூறும் மந்திரங்கள் என்னென்ன என்று இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், தேவையான அறிவை பெற வேண்டும். ஆச்சாரிய சாணக்கியரின் கூற்றுப்படி ஒருவர் அறிவின் முக்கியத்துவத்தை புரிந்து கொள்ள வேண்டும். அதுவே வெற்றிக்கான திறவுகோலாகும். அறிவு அனைத்து இருளையும் அகற்றி சரி மற்றும் தவறுகளை வேறுபடுத்தி அறிவு தெளிவை வழங்கும். ஒரு நபர் அறிவை பெற எப்போதும் தயாராக இருக்க வேண்டும். அறிவில்லாமல் பெரிய வெற்றியை ஒருபோதும் அடைய முடியாது. எங்கிருந்து அறிவு கிடைத்தாலும் அதனை தயங்காமல் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதாவது நம்ம ஒரு ஓப்பன் புக் மாதிரி இருக்கணும். எந்த விஷயத்தை எங்கேருந்து வேணாலும் கிராஸ் பண்ணி எப்போ வேணாலும் கற்றுக்கிறக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் தான் இருக்கும். நம்ம எப்பயுமே வந்து நம்மளுடைய கப்பை எம்டியாக வச்சுக்கணும். அப்போ தான் வந்து டீ வேணால் டீ ஃபில் பண்ணிக்கலாம், காஃபி வேணால் காஃபி ஃபில் பண்ணிக்கலாம், உங்களுக்கு தாகமாக அந்த தண்ணி ஃபில் பண்ணிக்கலாம். நீங்கள் எப்பயுமே ஃபில்லாக இருந்தீங்கன்னா எதுவுமே உங்களால் நிரப்பிக்க முடியாது, நிறைய தெரிஞ்சுக்கவும் முடியாது. ஸோ ஒரு விஷயத்தை கற்றுக்கக்கூடிய அறிவை பெறுவதுக்கு கூட எப்பயுமே திறந்த மனப்பான்மையோடையும் அதை வந்து கற்றுக்கூடிய மனப்பான்மையோடும் இருக்குன்றது தான் அந்த ஃபஸ்ட்டு பாயிண்ட். சரி, ரெண்டாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தி பார்த்தீங்கன்னா, சாணக்கிய நீதியின் கூற்றுப்படி கடினமாக உழைக்கும் நபர் வாழ்க்கையில் நிச்சயம் வெற்றி பெறுகிறார். செல்வத்தின் தெய்வமான லட்சுமியின் அருளும் கடின உழைப்பாளிக்கு எப்போதும் துணையாக இருக்கும். இப்படிப்பட்டவர்கள் தங்கள் கடின உழைப்பால் வெற்றி கதைகளை எழுதுகிறார்கள் மற்றும் மற்றவர்களையும் ஊக்குவிக்கிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது hard work, hard work never ஃபெயில்ஸ்னு சொல்லுவாங்க. ஸோ ஹார்ட் ஒர்க் பண்ணுறக்கூடியது ரொம்ப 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 முக்கியம் அப்படின்னு சொல்கிறாரு. சரி, மூணாவது பாயிண்ட் என்ன சொல்கிறாங்க?
தோல்விகளை கண்டு பயப்படக்கூடாது. சாணக்கிய நீதியின்படி தோல்வி பயம் உள்ள ஒருவர் வாழ்க்கையில் முன்னேறவே முடியாது. வாழ்க்கையின் வெற்றியின் மகிழ்ச்சியை அனுபவிக்க ஒரு நபர் தோல்விகளில் இருந்து கற்றுக்கொள்ள முன்னேற வேண்டும். மாறாக தோல்வியை கண்டு ஒருபோதும் அஞ்சக்கூடாது. எப்பயுமே ரெண்டு டாஸ்க் நம்ம எண்ணங்கள் ஒரு கண்ணாடியில் கூட நம்ம சொல்லியிருப்போம் நம்ம புத்தகத்தில். எப்பயுமே ஒரு விஷயம் நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும்? ரெண்டே ரெண்டு ரிசல்ட் தான் கிடைக்கும். ஒன்று ஜெயிப்பீங்க, இல்லைன்னா தோற்றுருவீங்க. ஜெயிச்சா சந்தோஷம், தோத்தாக்க அதுலேருந்து மீண்டு வந்து திரும்ப அதை எப்படி சக்ஸஸ் ஆகும்னு பார்க்க போகிறீங்க, அவ்வளோதான். இதை ரெண்டு தவிர உங்களால் எதாவது செய்ய முடியுமா? அதே தான் இவரும் சொல்லியிருக்கிறார். தோல்வியை கண்டு பயப்படக்கூடாது, மாறாக அந்த தோல்வியை கண்டு ஒருபோதும் அஞ்சாமல் அந்த தோல்வியிலிருந்து கற்றுக்கொண்டு முன்னேற வேண்டும் அப்படின்னு சொல்கிறாரு. சரி, அடுத்தது நாலாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேரத்தின் முக்கியத்துவம் அப்படின்றார். ஒவ்வொரு பணியும் சரியான நேரத்தில் முடிப்பவர் தான் சிறந்த தரம் வாய்ந்தவராக கருதப்படுகிறார். சாணக்கிய நீதியின்படி தன்னுடைய அனைத்து வேலையும் சரியான நேரத்தில் செய்பவர் வாழ்க்கையில் எளிதாக வெற்றி பெறுகிறார். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டுங்க அது. ஸோ எல்லாருமே இந்த டைம் மேனேஜ்மெண்ட் பற்றி படிச்சிருப்போம், கேட்டிருப்போம், சில பேர் ஃபாலோ பண்ணுவாங்க. நம்ம விஜய் கூட ஒரு படத்தில் சொல்லுவார் பாருங்க, ஒரு டைம் மேனேஜ்மெண்ட் மட்டும் ஃபாலோ பண்ணுறது மட்டும் ஒரு வாட்டி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னா அதில் கிடைக்கிற சந்தோஷமே தனி தான். உங்ககிட்ட ஒரு டாஸ்க் வந்து கொடுத்து ஒரு அஞ்சு நாளில் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா அதை நீங்கள் தயவு செஞ்சு ஒரு மூணு நாள்லாவது முடிச்சு கொடுத்துருங்க, நாலாவது நாள்லையாவது கொடுத்துருங்க. ஆனால் அது அஞ்சு நாளில் கழித்து கொடுக்கணுன்ற அவசியம் கிடையாது. ஒரு விஷயத்த நீங்கள் வந்து பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா எதுவுமே பிளான் இல்லாமல் டக்குன்னு நீங்களே நினச்ச நேரத்துக்கு போகிறது, நினச்ச நேரத்துக்கு வர்றதுன்னு பார்த்தீங்கன்னா அது செட் ஆகாது. ஒரு ட்ரெயின் ஜேர்னி பண்ணால் கூட ப்ராப்பராக பிளான் பண்ணி பண்ணிங்கன்னா உங்களுக்கு தக்கல், இது போல் சூப்பர் தக்கல் அந்த மாதிரிலாம் இந்த மாதிரி ப்ராப்ளம் இல்லாமல் நார்மலான ஜேர்னிலேயே உங்களுக்கு கம்ஃபர்டபுளான புக்கிங் பண்ணி கம்மியான செலவில் உங்களால் எந்த விஷயத்தையும் சமாளிக்க முடியும். ஒரு ட்ரெயினுக்கே இவ்வளோ பிளான் பண்ணுற நாம நம்ம லைஃப்பில் செய்யக்கூடிய ஒவ்வொரு ஜாபையும் அதுக்கான டைம் ஃப்ரேமையும் நம்ம கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். மறக்காமல் உங்களுடைய வேலைகளை வந்து நேரத்தோட இம்பார்ட்டன்ஸை புரிஞ்சுக்கிட்டு அடுத்தவங்க டைமையும் வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஏன்னா இப்போ ஒரு கவர்மெண்ட்டு ஜாபுக்கெல்லாம் நான் ஒரு வாட்டி போனேங்க ஒரு ஆஃபீஸ்க்கு, ஏன் போனேன்னு எனக்கே தெரில. அவ்வளோ நேரம் வெயிட் பண்ண வச்சுட்டு அதை அவங்களுக்கு பிரிச்சியும் பார்க்கல. நான் ரெண்டு மூணு நாள் அலைய விட்டாங்க எனக்கு. அது அதுலேருந்து இந்த இந்த ஃபாலோ பண்ணுறதுலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ரைவேட்டுக்கும் கவர்மெண்ட் ஜாபுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. நான் உங்களுக்கு தப்பு சொல்லலை, பட் ஆனால் அது ஏன் அப்படி டைம் மேனேஜ்மெண்ட் நிறைய பேர் ஃபாலோ பண்ணல, இன்க்ளூடிங் நீங்கள் அந்த டைமுக்கு தான் வர சொல்லுவாங்க, அந்த டைம் பண்ணிங்கன்னா அவங்க இருக்க மாட்டாங்க. ஸோ இந்தமாதிரி விஷயத்தெல்லாம் நீங்கள் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக கொஞ்சம் கஷ்டம், அதை மாற்றிக்கணும்னு சொல்கிறாரு. நான் சொல்லல, அர்த்த சாஸ்திரத்துக்குரிய ஆத்தர் நம்ம சாணக்கியர் சொல்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கடைசியான பாயிண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம், இனிமையான பேச்சு. இனிமையான பேச்சுன்னா எப்படின்னால நீங்கள் என்ன எல்லாத்துக்குமே ஒரு ஸ்வீட் பர்சனாக நீங்கள் நல்ல ஒரு இனிமையான முகத்தோட பேசணும்னு இருக்கிறீங்க இல்லைங்களா? ஸோ அப்படி தான் வந்து மக்கள் வந்து எதிர்பார்க்குறாங்க. சாணக்கிய நீதிபடி பேச்சு இனிமையாக இருப்பவர் வாழ்க்கையில் பெரிய வெற்றியை எளிதில் அடைய முடியும் அப்படின்றாங்க. குரலில் இனிமை இல்லாதவர் திறமை இருந்தாலும் வெற்றி பெறுவது கடினம். மக்கள் எப்போதும் இனிமையாக பேசும் நபரை விரும்புகிறார்கள். அதனாலேயே எப்போதும் அவரிடம் அன்புடன் பேச வேண்டும். கோபமும் ஆணவமும் கொண்ட பேச்சை எப்போதும் தவிர்க்க வேண்டும் சொல்கிறாரு.
இப்போ ஒரு விஷயம் சொல்கிறோம், ஒரு எக்ஸாம்பிளுக்கு உங்ககிட்ட நீங்கள் ஒரு விஷயத்தை அணுகுறீங்க, உங்களுடைய சூப்பர் பாஸ்கிட்டயோ இல்லை வேறு ஒரு கிராஸ் ஃபங்க்ஷன் டிபார்ட்மெண்ட்டில் இப்போ பேசுகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த விஷயம் வந்து நீங்கள் சப்ஜெக்ட் மேட்டர் எக்ஸ்பர்ட் கிடையாது, அவங்க தான் எஸ்எம்இ, அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை தான் நீங்கள் கேட்கணும். அவர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர், எல்லா வேலையும் கரெக்டாக தான் பண்ணுறாரு, எல்லாம் பண்ணுறாரு. ஆனால் பேசும்போது கொஞ்சம் strict and right, cut and ரைட்டாக பேசுறாருன்னு வச்சுக்கோங்களேன். அடுத்த டைம் வந்து நீங்கள் அவங்கள்ட்ட போகணும், சரி என்ன தான் ஆனாலும் சரி இவர் இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பேசுறதுக்கே கூச்சப்படுவீங்க, ஹெல்ப் கேட்கறதுக்கு தயங்குவீங்க. அந்த விஷயத்தை வந்து அவர்கிட்ட போய் கேட்கறதுக்கு முன்னாடி இது இப்படி கேட்டால் என்ன அப்புறம் அப்படின்னு சொல்லி, அதே அவர் கொஞ்சம் ஸ்மைலிங் ஃபேஸாக இல்லைப்பா இது இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம்னு சொன்னால் அடுத்த தடவை உங்களுக்கு அப்ரோச்சபிளாக இருக்கார், கொஞ்சம் இனிமையாக பேசுகிறாருன்னா நீங்கள் யாரை சூஸ் பண்ணுவீங்க? இந்த ரெண்டு கேரக்டர்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ரெண்டாவதாக சொல்லக்கூடிய அந்த இனிமையாக பேசுகிற கேரக்டர் தான் நீங்கள் வந்து சூஸ் பண்ணுவீங்க. ஏன் அவரை சூஸ் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற மைண்ட் செட்டோடு இருக்கார், ப்ளஸ் அந்த விஷயத்தை ஸ்மைலிங் ஃபேஸோட அப்ரோச் பண்ணுறவராக தான் இருக்கார். இன்னொருத்தர் எல்லா விஷயத்தையும் ஃபாலோ பண்ணுறாரு, அவர் கட் அண்ட் ரைட்டாக கொஞ்சம் கோவக்காரராக இருக்காருன்னு சொல்லி நீங்கள் அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. இந்த கோபம் மனமும் கொண்ட ஒருவர் அவர் தொழிலில் கரெக்டாக தான் இருக்கார், பட் இருந்தாலும் கம்பேரிட்டிவாக பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அந்த smiling face smiling face personality தான் வந்து லைஃப்பில் அப்ரோச்சபிளாகவும் அண்ட் வின் வின் சுச்சுவேஷனை கொண்டு வரக்கூடியவராகவும் இருப்பார் சொல்கிறாங்க. இது என்னோடய ஒப்பீனியன். ஸோ இனிமையான பேச்சு வந்து கண்டிப்பாக சக்ஸஸை கொடுக்கும் அப்படிங்கிறது சாணக்கியர் சொல்லக்கூடிய ஐந்தாவது ஃபார்முலா. இந்த ஐந்து ஃபார்முலாவை லைஃப்பில் யார் ஃபாலோ பண்ணுறாங்களோ அவங்களுக்கு வந்து தோல்வியே கிடையாது அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கூடிய அந்த வீடியோலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். டெய்லி ஹண்ட்டில் படித்த இந்த அற்புதமான ஆர்டிக்கல் வீடியோஸை வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். ஸோ இது போல் மேலும் புது புதுமான நிகழ்ச்சிகள், கார்ப்பரேட் பற்றிய தகவல்கள் நம்மளுடைய புத்தகத்துலேருந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் என்னோடய புத்தகத்தோட லிங்க் எல்லாம் கீழே கொடுக்குறேன், மறக்காமல் வாங்கி படிங்க. மேலும் ஒரு நல்லதொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். இந்த தகவலை நமக்கு எழுதி தகவலை தந்த சரண்ராஜ் போல்ஸ்கை அந்த சோர்ஸ்லேருந்து தான் நான் பேசிகிட்டு இருக்கேன். ஸோ அவருக்கும் ஒரு மிக்க நன்றி. Thank you. மேலும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.